நயன்தாரா விசஸ் தனுஷ் இவங்க ரெண்டு பேரோட ப்ராப்ளம் கடந்த ஒரு 2 நாளா எவ்வளவு ஒரு பிளாஸ்டா போயிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எங்க திரும்பினாலும் பாத்தீங்க அப்படின்னா நயன் விசஸ் தனுஷ் இவங்களோட பிரச்சனை தான் பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வந்து பேசப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். News paper, news channel, social மீடியான்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வந்து தனுஷ் வந்து நயன்தாரா வந்து நாரடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த ஒரு ட்வீட் கிட்டத்தட்ட ஒரு 2 பேஜுக்கு அனுப்புன அந்த ஒரு ட்வீட் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சம்பவம் பண்ணிருக்குன்னே வந்து சொல்லலாம். இது பத்தாததுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்களோட ஒய்ஃப், அதாவது லதா ரஜினிகாந்துமே பாத்தீங்க அப்படின்னா நயன்தாராக்கு சப்போர்ட் பண்ணியுமே குரல் கொடுத்திருக்காங்க. ஸோ என்னதான் நடந்திருக்குன்னு டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க தளபதி ஃபேனா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அவர்கள் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். தனுஷோட எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 படம் வந்து நயன்தாரா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்நீச்சல்ல ஒரு கேமியோ அந்த ஒரு சாங்குமே வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நானும் ரவுடி தான் சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அதுல இருந்து தான் பாத்தீங்க அப்படின்னா விக்னேஷ் சிவனுக்கும் நயனுக்கும் வந்து ஒரு லவ் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு வந்து மேரேஜ்ல வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த பேஜ்ல நயன்தாராவுமே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னும் வந்து நானும் ரவுடி தான் அந்த ஒரு சாங்குக்கா இருக்கட்டும் எதுக்கா இருந்தாலும் லைசன்ஸ் வந்து தனுஷ் கொடுக்காம இருக்காரு. நெட்ஃபிளிக்ஸ்ல எங்க மேரேஜோட வீடியோ கொடுத்ததுக்குமே பாத்தீங்க அப்படின்னா 3 செகண்ட்ஸ் அது எங்களோட மொபைல்ல ஷூட் பண்ண ஒரு வீடியோ தான் நாங்க வந்து கிளிப் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு வந்து போட்டிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா தனுஷ் மேல நயன்தாரா வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மிகப்பெரிய இஷ்யூ வந்து ஒரு கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் கழிச்சு ஏன் இது வந்து இப்ப பிரச்சனைக்கு வருது அப்படின்னா கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது இப்ப என்னன்னு வந்து தெரியல. யார் கிளப்பிட்டான்னு வந்து பாக்கல பாத்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்களோட ஒய்ஃப் அதாவது லதா ரஜினிகாந்த் பாத்தீங்க அப்படின்னா வேணும்னே தனுஷ் மேல பழி போடணும் அப்படிங்கறனால பாத்தீங்க அப்படின்னா நயன்தாரா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்தா இந்த ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்காமா. நீ எப்படியாவது இந்த ஒரு கேஸ் அவன் மேல வந்து போட்டு ஒரு நெகட்டிவ் வந்து தனுஷ் மேல வந்து கிரியேட் பண்ணிருமா அப்படிங்கறனால பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்தா போயிட்டு இருந்துச்சாமா. நயன்தாராவும் அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்கலையாமா. இல்ல இல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்டா போயிட்டு இருக்கோம், நானும் விக்னேஷ் சிவனும் சேர்றதுக்கு ஒரு காரணமாவும் தனுஷ் தான் வந்து இருந்திருக்காரு, அவர் மேல எனக்கு வந்து போட துளி கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நயன்தாரா வந்து அவங்க விருப்பத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா லதா ரஜினிகாந்த் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மிரட்டினாதாவும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேஜ்ல வந்து நம்ம வந்து காண முடியுதுன்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா 10 கோடி ரூபாய் நயன்தாராவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது தனுஷ் 10 கோடி ரூபாய் கேட்கக்கூடிய ஆளும் கிடையாது. அந்த மாதிரி கேட்ட மாதிரி எந்த ஒரு ப்ரூஃப்மே வந்து கிடையாது. ஆனா லதா ரஜினிகாந்த் பாத்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் அதாவது மறைமுகமா இருந்து பாத்தீங்க அப்படின்னா நயன்தாராக்கு ஒரு கீ கொடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தனுஷ் வந்து தமிழ்நாட்டுல ஒரு நெகட்டிவா வந்து காட்டணும், தனுஷ் உட்கார வைக்கணும், டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில நியூஸஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு தான் வந்து சொல்லணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நயன்தாராக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல தனுஷ்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை மூட்டி விட்டு லதா ரஜினிகாந்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.